எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவு என்னென்னா, சன் நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. நியூஸை வந்து நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. என்னுடைய பதிவு என்னோடய ஆடியன்ஸ் டூ தேர்ட்டி மெம்பர்ஸ் அவங்களுக்கு ரீச் ஆகணும் தான் அந்த பதிவை share பண்ணுறேன். குமரி மாவட்டத்தில் திட்டவினை அந்த குடியிருப்பை சேர்ந்த ஒரு நபர் வந்து மலைப்பாம்பு வீட்டுக்குள் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து பதுங்கி இருந்திருக்கு. அதை வந்து துணிச்சலாக ஒரு நபர் வந்து கையாண்டு பிடிச்சிருக்காரு. பிடிச்சிட்டு அவங்க வந்து ஒப்படைச்சிட்டார் வனத்துறையிடம். மிகப்பெரிய பெரிய விஷயம். எல்லாரும் துணிச்சலாக அந்த இந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க. இந்த மழை காலத்தில் விஷக்கிருமிகள் வீட்டுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ளது. அதனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? இது ஒரு விழிப்புணர்வு video, மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். சிலருக்காக சிங்கிள் சொல்லுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதை நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். சிலருக்காக சிங்கிள் சொல்லுங்கள். என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். மழை காலத்தில் நிறைய விஷக்கிருமிகள் வீட்டுக்கு வரும். நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சீலருக்காய் சிங்கிள் சொல்லுங்கள்.